நீங்க சென்னை மேயரா இருக்கும்போது வந்து எந்த ஒரு போராட்டம் உடனடியாக களத்தில் இறங்கி அந்த அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு. ஆனா தொடர்ந்து 7 நாளா அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க மேயர் மேலதான் குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மண்டலம் 5, 6ல வந்து இந்த குப்பைகள் இல்லாம அது ஒரு பக்கம் பிரச்சனையா ஓடிட்டு இருக்குது. இதுக்கு எப்பதான் தீர்வு?
இந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக நகர்ப்புற உள்ளாட்சியின் துறையின் அமைச்சர் அவர்கள் இன்று அது சம்பந்தமாக நடவடிக்கை மேற்கொள்ளவிருக்கிறார்.
சார், அதே போல இந்த உங்களுடன் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா சி.வி. சண்முகம் வந்து முதல்வர் படத்தை இது போடக்கூடாதுன்னு தடை விட்டுருக்காங்க. இதுக்கு அவர் அபராதமும் உச்சநீதிமன்றம் விதிச்சிருக்கு. இது பத்தி உங்க கருத்து?
அதான் நான் ஏற்கனவே இதை சொன்னேன். உச்சரிப்பின் காரணமாக உச்சநீதிமன்றம் வரை சென்றார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சரியான பதிலடி தந்திருக்கிறது. குறிப்பாக எம்ஜிஆர் காலத்திலிருந்தே முதலமைச்சர்களின் பெயர்களில் திட்டங்கள் தொடங்கப்படுவது என்பது வழக்கமான ஒன்று. மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு என்றெல்லாம் சத்துணவு போட்டார்கள். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இவர்களுடைய தலைவர் ஜெயலலிதாவின் பெயரால் அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா குடிநீர் என்று ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கு அவரின் பெயர்களை வைத்தார்கள். நிரந்தர திட்டங்களுக்கு பெயர் வைப்பது என்பதையும் கடந்து சாலை ஓரங்களில் சிறிது சிறிதாக கட்டப்படுகிற சாலை ஓர பூங்காக்கள் 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்படுகிற பூங்காக்களுக்கு கூட அம்மா பூங்கா என்றெல்லாம் கூட பெயர் வைத்தார்கள். இது யாரும் கேள்வி கேட்கவில்லை. ஆனால் இன்றைக்கு உங்களுடன் ஸ்டாலின், நலம் தரும் ஸ்டாலின் போன்ற பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து பல லட்சம் பேருக்கு நன்மை அளித்துக் கொண்டிருக்கிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று படையெடுத்தார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் அமர்வு சரியான தீர்ப்பை தந்திருக்கிறது.
சார், அதே போல இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்
சார், முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் 10 லட்சம் ரூபாய் அபராதம்.
அதுதான் சொன்னேன், சரியான தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். 10 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய 10 லட்சம் ரூபாய் தமிழக அரசின் நலத்திட்டங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எந்த நலத்திட்டங்கள் வேண்டாம் என்று அவர் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றாரோ அவருடைய சொந்த பணத்திலிருந்தே ஒரு 10 லட்சம் ரூபாயின் மூலம் நலத்திட்டத்தை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த உத்தரவு இது போன்ற கொடுமதியாளர்களுக்கு சரியான பதிலடி.
சார், அதே போல இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உடனடியாக செய்யப்படுது.
சார், கிட்னி விவகாரத்துல அந்த அறிக்கை எப்ப சார்?
நேற்று கூட ஒரு பெண்மணி 10 ஆண்டுகளாக நான் வந்து ஒரு பேர் மாற்றத்துக்காக இது பண்ணேன், ஆனால் தற்போது எனக்கு ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிருந்தாங்க. ஆனால் இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் கடைசி தேர்தல் வரும் நேரத்தில் மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்றாங்கன்னு சொல்லி எதிர்கட்சி
4 ஆண்டு காலமும் இது போன்ற திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்சி வந்தது 2021 மே மாதம் 7ஆம் தேதி. அதே 2021 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தான் மக்களை தேடி மருத்துவம் போனது. அந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டமும் ஆட்சி வந்த 3 மாசத்துல ஆரம்பிச்சது. மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்லேயே ஆரம்பிச்சது. அது என்ன 4 வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சது. அந்த ஆகஸ்ட்ல ஆரம்பிச்ச அந்த திட்டத்தில் இன்னைக்கு 2,43,00,000 பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அந்த திட்டத்துக்காக இன்றைக்கு ஐநா சபையே யுனைடெட் நேஷன்ஸ் Inter agency task force award என்கின்ற ஒரு ஐநா சபையின் விருதையே தந்திருக்கிறது. அதே மாதிரி அதே ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற திட்டத்தை தொடங்கினார். இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறு திட்டங்கள், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், அதேபோல் பாதம் பாதுகாப்போம், இதயம் காப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், இது மாதிரியான எல்லா திட்டங்களும் துறைகள் தோறும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலான திட்டங்கள் தான் உங்களுடன் ஸ்டாலினும் வருமுன் காப்போம் என்கின்ற திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2023 சேலத்தில், 2022 சேலத்தில் தொடங்கினாங்க. இந்த வருமுன் காப்போம் என்கின்ற அந்த திட்டம் கலைஞரின் வருமுன் காப்போம் என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவிலான திட்டமாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு 1600 முகாம்கள், 1650 முகாம்கள் நடத்தப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் அது வந்து மருத்துவம் மட்டும் பார்க்கப்பட்டது. இந்த நலம் தரும் ஸ்டாலினை பொறுத்தவரை முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையில் அதனுடைய புது பரிமாணம் தான் இந்த திட்டம். இப்படி தொடர்ச்சியாக இந்த திட்டங்கள் என்பது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை, இப்போ மரியாதைக்குரிய துறையின் செயலாளர் அவர்கள் அந்த 2 வாரம் முடிந்திருக்கிறது. இன்றோ நாளையோ துறையின், அதாவது வினீத் IAS அவர்கள் தருகிற அந்த ஆய்வறிக்கையை இந்த குழுவிடம் வைத்து பரிசீலனை செய்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று பிறகு பத்திரிகையாளர்களிடத்தில் விநியோகிப்போம்.